உண்மையானையும் உலகமும் வந்து கருப்பத்தூரில் பிறவாதே கணக்கப்பாடு சுழலாதே திருக்கப்பாத சமூதி சிறக்கபாடி தருவாயே பரப்பத்தாறு குறியோனே பரத்தப்பாடு கனியோனே திருக்கை சேவர் கொடியோனே ஜெகத்தில் ஜோதி வேல் முருகனுக்கு, ஆனந்த கூத்த பெருமானுக்கு, அம்மை சிவகாம சுந்தரி தாய்க்கு, வேல் முருகனுக்கு, நந்தீஸ்வர பெருமானுக்கு, சண்டேச பெருமானுக்கு, சோமாஸ்கந்த மூர்த்திக்கு, சந்திரசேகர ஆர்வத்துக்கு, காட்ட விக்கிரகங்களை பெருமானுக்கு, மெய்யன்பர்களுக்கு, கோடி சிவஞானிகளுக்கு, தில்லைவாழ் அந்தணர் பெருமானுக்கு.
அன்னம் பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை அன்பு பாலிக்குமாறு யாரு கண்டின் புக எண்ணம் பாலிக்குமோ இப்பிறவியே. நம பார்வதி பதகே. என்னாருடைய சிவனே போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
எனக்கு ஆரோதமானாய் போற்றி. சிவ சிவா சிவ சிவா சொல்லுங்க.
சிவா சிவ சிவா சிவ சிவா
சிவ சிவா சொல்லுங்க. சிவ சிவா சொல்லுங்க. சிவ சிவா சொல்லி சாப்பிடுங்க.
சிவ சிவா
சிவ சிவா சொல்லி சாப்பிடுங்க.
சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ
சொல்லுங்க, வாயில வரணும். சிவ சிவா சொல்லுங்க.
சிவ சிவா சிவ சிவா
சிவ சிவா சொல்லுங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா
சிவ சிவா சொல்லுங்க. சிவ சிவா சொல்லுங்க.
சிவ சிவா
சொல்லுங்க. சிவ சிவா சத்தமா சொல்லுங்க.
சிவ சிவா
சிவ சிவா
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா
சிவ சிவா சொல்லுங்க. சிவ சிவா
சிவ சிவா சிவ சிவா
சொல்லுங்கம்மா. சிவ சிவா சொல்லுங்க.
சிவ சிவா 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 சிவா சிவ சிவா சிவ சிவா
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சொல்லுமா.
சிவ சிவா சிவா
சிவ சிவா சாப்பாடு எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கணும். எவ்வளோ வேணுமோ கையை காட்டி வாங்கிக்கணும். சிவ சிவா சொல்லுமா. சிவ சிவா சிவ சிவா சொல்லுமா. சிவ சிவா
சிவ சிவா
சிவ சிவா
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா கிட்ட வாங்க. சிவ சிவா சிவ சிவா.
சிவ சிவா சொல்லுங்க. சிவ சிவா சொல்லுங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா
சிவ சிவா
ஐயா பாயசம் பாயசம் வாங்கிக்கிங்க. வச்சுட்டு அப்படியே போய் வாங்கிக்கிங்க அங்கே.
ஒருத்தரை விட்டு போக சொல்லுவோம், இல்லை கையை எடுத்துக்க சொல்லுவோம். கண்டிப்பாக
கொட்டாவிக்கிறேன் ப- பட்டையா போட ஏதோ ஒன்று பண்ணணும். செஞ்சுட்டு கையில் தொட்டாலே
கண்டிப்பாக நான் நினச்சேன் அப்படிதான்.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
சொல்லுங்க, எல்லா எல்லாரும் சிவசிவா சொல்லி வாங்க. அம்மா சிவசிவா சொல்லுங்க.
சிவ சிவா. ஐயா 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 ஐயா.
சிவசிவா சொல்லுங்கம்மா. சிவசிவா சொல்லி வாங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. வெளியில வெளியில. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
சிவசிவா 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 சிவசிவா. அன்னம்பாலிக்கும் தில்லை அன்னக்கொடி என்று பெயர். இன்று மூன்றாம் திருநாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி திருமஞ்சனத்தின் மூன்றாம் திருநாள் அன்னதானம் தற்போது நமது அன்னசாலையில் தெற்கு கோபுரவாயில் நடராஜர் கோயில் அன்னசாலையில் நடைபெற்று வருகிறது. இதற்கு உறுதுணை புரிந்து வரும் பேருபயம் அளித்து வரும் பொது தீட்சிதர்கள், கட்டளைதாரர்கள் மற்றும்
அன்னதானம் சாப்பிட்டு போகலாம் வாங்க. நடராஜா கோயில் அன்னதானம் சாப்பாடு சாப்பிட்டு போகலாம் வாங்க.
சென்னை மைதிலி செல்வம் மற்றும் கோவை சிவா கோவை அடியார்கள் மற்றும் சிதம்பரம் சிவா சுவாமிகள் சிஷ்யர்கள் குழுவினர்கள் மற்றும் நடராஜமூர்த்தியின் மெய்யடியார்கள் மற்றும் சென்னையைச் சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் இதற்கு இந்த முறை முழு ஊக்கமளித்து தன் சீடர்களை இங்கு அனுப்பி முழுமையாக சமையல் செய்ய சொல்லிய நமது ஐயா திரு.
அன்னதானம் சாப்பிட்டு வாங்கிட்டு போங்க. சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
இலைய அப்படியே கழுவிங்க.
<laughs>